Kazhugusalamoorthy temple, Kalugumalai, Thoothukudi மாவட்டம். இந்து புராணத்தின்படி இந்த கோயில் ராமாயண காலத்துடன் தொடர்புடையது. ராவணன் என்ற அரக்க மன்னன் சீதையை கடத்தும் போது கழுகான ஜடாயுவை கொன்றான். ராமர் ஜடாயுவுக்கு இறுதிச் சடங்குகள் செய்தார். அவர் தனது வாழ்நாள் முடிவதற்குள் கடத்தல் குறித்து ராமருக்கு தெரிவித்தார். கழுகு மகாமுனிவர் என்றும் அழைக்கப்பட்டது. ஜடாயுவின் சகோதரர் சம்பந்தி தனது சகோதரனின் இறுதிச் சடங்குக்காக தனது கர்மாவை செய்ததால் ஏற்படும் விளைவுகளை பற்றி கவலைப்பட்டார். கஜமுக பருவத்தில் தவம் செய்த குளத்தில் புனித நீராடுமாறு ராமர் அவருக்கு அறிவுறுத்தினார். காலங்கள் கடந்துவிட்டன. முருகன் மற்றொரு அரக்கன் சூரபத்மனை கொல்ல துரத்தி கொண்டிருந்த நேரம் வந்தது. சூரபத்மனின் சகோதரர் தருகாசுரன் அப்பகுதியில் உள்ள முனிவர்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். முருகன் தருகாசுரனை கொன்று கழுகுமலையில் ஓய்வெடுக்க கொண்டிருந்தார். சம்பந்தி முருகனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். மேலும் அவர் சூரபத்மனை மறைத்து விட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். பின்னர் முருகன் அவரை கொன்றார். அவரது பக்தியால் மகிழ்ந்த முருகன் முக்தி அளித்தார். கழுகு மாமுனிவர் என்ற முனிவர் இங்கு வசித்ததால் இந்த இடம் கழுகுமலை என அழைக்கப்பட்டது. இந்த காலம் தவறானது. தகவல் முற்றிலும் தவறானது.